நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்லா வெயில் கிளைமேட்டெல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய செவலை டைப் மாடுங்க. ஒரு jersey டைப் மாடுன்னு கூட சொல்லுவாங்க. மாட்டோட காம்பமைப்பெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. கரை பிடிக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் இருக்காதுங்க. இன்னும் நல்லா மடி எடுக்குங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழின்னு பார்த்தீங்கன்னா சுழி தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. 6 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் இருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு சிறுசாக கூட தெரியலாங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. விற்பனைக்காக வந்துருக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 85,000 சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. சேஃபாக வந்து டெலிவரி கூட பண்ணி கொடுத்துருவாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் முடியப்போது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.